நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2026 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். எப்படி இருக்குன்னு பார்க்குற போது கிரகங்களால் நமக்கு ஏதாவது நன்மைகள் இருக்கா, இந்த கிரகங்களால் நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் வேதனைகள் இந்த மாதம் இருக்கா, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஏதாவது இறை வழிபாடு என்ன அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல விருச்சிகம்னாலே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். குறிப்பாக இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் 3ஆம் இடத்துக்கு போகிறார். இது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைன்னு தான் சொல்லணும். இந்த மாதம் உங்களுடைய 2ஆம் இடத்துல புதன் இருக்கார். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாங்க வந்துடுறாரு. குரு பகவானும் பார்க்குறாரு, சனி பகவானும் பார்க்குறாங்க. முதல்ல 2ஆம் இடம்னா தெரிஞ்சுங்க, நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இது வரைக்கும் கையில் பணம் பெருசாக இல்லைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கையில் பணம் இருக்கும், அல்லது மணி ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். குறிப்பாக யாருடைய பணமாவது உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே யாருக்கெல்லாம் ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, முன்னோருடைய சொத்து இருந்து கிடைக்கலையோ, இது வரைக்கும் வராமல் இருக்குது, அல்லது அதனால் எனக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத விதமாக அது வர்றதுக்கான வாய்ப்பு, அதில் ஏதோ ஒரு ஏர்னிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இல்லாதவங்க மனைவி மூலமாக அல்லது கணவன் மூலமாக எதிர்பாராத பண வரவு இருக்குது. இதுக்கும் வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு உங்களுக்கு வராத பணங்கள், ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பென்ஷன் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. பிஎஃப் பணம் கிடைக்கிறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. கிராஜுவிட்டி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது இன்சூரன்ஸு அல்லது டிவிடெண்ட் பணம், இதெல்லாம் கையில் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள். இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இயற்கையாக இருக்குது. அதுலேயும் இந்த மாதம் 17ஆம் தேதிக்குள்ளே இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஜனவரி 15க்கு அப்புறம் 3ஆம் இடத்துக்கு போகிறார். அங்கே ஏற்கனவே சூரியன், சுக்கிரன் அத்தனை கிரகங்களும் இருக்காங்க. இந்த 3ஆம் இடமும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபேவரபிள் தான் சொல்லணும். ஏன்னா 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். இந்த முயற்சி ஸ்தானத்தில் இந்த கிரகங்கள் இருக்கிறது உங்களே அறியாத தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கன்ஃபியூஸாக இருந்தீங்களோ அந்த நிலைமைகள்லாம் மாறி உங்களுக்கு தெளிவான சிந்தனை, தெளிவான பார்வை, தெளிவான பேச்சு, அதன் மூலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். ஆக ஜனவரி 15க்கு அப்புறம் நீங்கள் எந்த ஃபீல்டில் இறங்கணும்னு நினைக்கிறீங்க, என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்க, எதுவாக மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக நீங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, சால்வ் பண்ண முடியல, அப்படிங்க போகிற இருக்கிறவங்களுக்கு ஜனவரி 15க்கு அப்புறம் உங்களோட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது அனுப்புவார். இல்லைன்னா நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். லைஃப்பில் நம்ம எல்லோருக்குமே ஏதோ ஒரு எய்ம் இருக்கும், ப்ராஜெக்ட் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் ஜனவரி 15க்கு அப்புறம் உங்களுடைய எய்ம், உங்களுடைய ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினச்சிங்களே அதுவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத பயணம் இருக்குது. பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது. நிறைய நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் உருவாகும். உங்களுடைய விஷயம் இந்த மாதம் எஃபர்ட் எடுத்து பண்ணுறது தான். ஆக ஜனவரி 15க்கு அப்புறம் எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எந்த ஃபீல்டில் நீங்கள் முயற்சி பண்ணலாம், அதில் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இறைவனுடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றங்கள் ஜனவரி 15க்கு அப்புறம் இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்கும். இல்லைன்னா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்பு, பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட்டு, அட்வான்ஸ் போடுறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே ஜனவரி 15க்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த ஜனவரி 15க்கு அப்புறம் எல்லா விதமான உறவுகளும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இதுவும் உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை காதல் விஷயங்கள் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடியும். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் குழந்தை கிடைக்கிற மாதிரி தோற்றம், ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், இன்னொரு பக்கம் அதில் நிறைய தடைகள், பிரச்சனைகள் இருக்குது. அதனால் குழந்தைகள் விஷயத்தில் கவனம், குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், குழந்தைகளால் சின்ன சின்ன மன வருத்தங்கள், இதுவும் இந்த மாதம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். கரியர், ஜாப், ஒரு பக்கம் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு நல்ல ஏர்னிங் இருக்குது. இது ஜனவரி 15 வரைக்கும் இருக்குது. ஜனவரி 15க்கு அப்புறம் வேலையில் மாற்றத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு மாற்றம் உண்டு. வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறேன், இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறேன், ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறேன், பெஞ்ச் மாறி எனக்கு இதுக்கு ப்ராஜெக்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. வேலையில் இன்க்ரிமெண்ட்டு, போனஸு, இன்சென்டிவ், அரியர்ஸ் எல்லாம் எதிர்பார்க்குறவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். அத்தனையும் உங்களுக்கு உண்டு. பட் இவ்வளவு இருந்தால் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல சனி இருக்கிறது. வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும். நான் பர்மனெண்ட் ஜாப்பில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டர் இருக்கெல்லாம் நினச்சிடாதீங்க. வேலை என்பது ரொம்ப முக்கியம், உங்களுக்கு தெரியும். சனி பகவானுடைய பார்வை சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது. நம்ம வேலையில் லாங் லீவ் போடுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஒரு வேளை வேலையை போக்கலைன்னா கூட நம்மளை பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ண வைப்பார். நம்ம எஃபர்ட் பண்ணுவோம், மற்றவங்க பேர் வாங்குவாங்க.
இதெல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயும் குறிப்பாக 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுறதுக்கான வாய்ப்பு. ரொம்ப நாளாக சொந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள், அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பார்ட்னரும் லாபம் அடைவதற்கு நீங்களும் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த மாதம் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவங்களுக்கும் திருமணம் உண்டு. திருமணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஏற்றம், முன்னேற்றம் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஹையர் எஜுகேஷனில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பெண் நண்பர்கள் அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவர்களாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பரவாயில்ல. ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசா வரலைங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் வரலைன்னா சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு இந்த மாதம் டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் கிளியர் ஆகும். இதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் யூக வணிகங்களும் ஒரு பக்கம் வருமானம், இன்னொரு பக்கம் லாக், ரெண்டுமே இருக்குது. அதனால் ரொட்டீனாக நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான புகழ் இருக்குது, வருமானங்கள் நார்மலாக இருக்குது. யாரெல்லாம் அரசியலில் இருக்கீங்களோ அரசியலில் உங்களை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. உங்களுடைய சமூகத்தில் சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும், உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். சந்தர்ப்பம் இருக்கிறவங்கள சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.